ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த மே மாதத்தின் இரண்டாவது நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, அவர் நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நேற்றைய தினத்திலே கூட புதிய மாதத்திற்குரிய வாக்குத்தத்தத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். அந்த வாக்குத்தத்தமானது தேவன் உங்களுக்கு இந்த மாதத்தில் செய்ய நினைத்திருக்கிற காரியம். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. யாரும் அவர் உங்களை குறித்து வைத்திருக்கிறதான திட்டத்தையும் நோக்கத்தையும் தடை பண்ண முடியாது என்பதை இந்த காலை வேளையிலே அறிந்து கொள்ளுங்கள். யோபு தன் வாழ்க்கையின் கடினமான சூழ்நிலையிலே இருந்த பொழுது, ஆஸ்தி அந்தஸ்து எல்லாவற்றையும் இழந்த போது, சரீர பலனை இழந்த போது, எல்லாராலும் வெறுக்கப்பட்ட ஒரு நிலைமையிலே அவன் காணப்பட்ட போது அவன் சொல்லுகிற வார்த்தை, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படியே நடந்தது. அவனுடைய சூழ்நிலை எல்லாம் தலைகீழாக மாறினது. இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான். தூரம் போனவர்கள் எல்லாம் திரும்பி வந்தார்கள். முன்னிலும் அதிகமாய் அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு செய்ய நினைத்திருக்கிற காரியங்கள் ஒரு நாளும் ஒருபோதும் தடைபடாது. எப்பொழுதுமே உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து, உங்கள் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு தேவனுடைய வாக்குத்தத்தத்தோடு அதை ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவர் நினைத்தது, நாம் நினைப்பதல்ல, நாம் விரும்புவதல்ல, நாம் கேட்பதல்ல. தேவன் நினைத்ததும் அவர் விரும்புவதும் அவர் செய்ய நினைத்திருக்கிற காரியமும் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அது நிறைவேறும். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். உங்கள் சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை வாக்குத்தத்தமாய் உங்களுக்கு கடந்து வந்திருக்கிறபடினாலே அது அப்படியே நிறைவேறும் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரையும் அவருடைய வார்த்தையும் பற்றி கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது கட்டாயம் சொல்லுகிறேன், அது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறும். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. அவர் ஒரு நாளும் ஒருபோதும் தீமையை உங்களுக்கோ எனக்கோ சிந்திக்க மாட்டார். அவர் நன்மை செய்கிறவராகவே நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்திருக்கிறார். இந்த புதிய நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே தேவன் எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்க உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்களும் அவர் உங்களுக்கு செய்ய நினைத்திருக்கிற நன்மையான காரியங்கள், வாக்குத்தத்தங்கள், உங்களை குறித்து வைத்திருக்கிறதான மேலான திட்டங்கள் எதுவும் தடைபடாது என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்கங்கள். உங்களுக்கு தேவன் இந்த மாதத்திலே கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறும். இந்த மாதம் மாத்திரமல்ல, வாழ்நாளெல்லாம் அவர் உங்களுக்கு செய்ய நினைத்திருக்கிற காரியங்கள் தடைபடாது. இந்த விசுவாசமும் இந்த நம்பிக்கையுமே உங்களை கிறிஸ்துவுக்குள்ளே பலப்படுத்தும், மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும். எந்த நிலையிலும் சோர்வுக்கோ பலவீனத்திற்கோ வேதனைக்கோ இடம் கொடுத்து விடாதபடிக்கு அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் விசுவாசத்திலே பலப்பட்டு இன்று ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். திரும்ப நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த புதிய நாளிலும் ஆண்டவர் நீர் செய்ய நினைத்திருக்கிற காரியங்கள் ஒருபோதும் தடைபடுவது இல்லை என்கிற சத்தியத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடினாலே நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஒரு யோபு பக்தனை போல அவர் செய்ய நினைத்தது தடைபடாது, அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்கிற அந்த விசுவாசத்தை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நடத்துவீராக. உம்முடைய கிருபை இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை தாங்குவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, அவர் உங்களுக்கு செய்ய நினைத்தது நிச்சயம் தடைபடாது. ஆமென்.